Asan Dry fish சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அசைவ உணவுகளிலேயே அதிக கொழுப்புச்சத்து இல்லாத உணவு கருவாடாகும். கிட்டத்தட்ட எண்பது முதல் எண்பத்தைந்து சதவீதம் வரை புரதம் கருவாடுகளில் காணப்படுகிறது. கருவாடுகளில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகளவு காணப்படுவதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். கருவாடு சாப்பிடுவதால் ஏற்படும் பொதுவான நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, குடலில் உள்ள பூச்சிகளை அகற்றும், எலும்பு மற்றும் பற்களை உறுதிப்படுத்தும், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சினைப்பை, நீர்ப்பை, கருப்பை பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. கருவாடை நாவின் ருசிக்காக சாப்பிடுவதும் உண்டு, உடல் ஆரோக்கியத்திற்காக சாப்பிடுவதும் உண்டு. நாவின் ருசிக்காக சாப்பிடும் கருவாடு வகைகளை பார்த்தோம்னா, நெய்மீன், நெத்திலி, மாசி, பன்னா, சாலை, நகரை, பாறை, வாழை கருவாடு இது அத்தனையுமே ருசிக்காக சாப்பிடக்கூடியது. இதுவே உடல் ஆரோக்கியத்திற்காக சாப்பிடும் கருவாடுன்னு பார்த்தோம்னா பால் சுறா, விரால், திருக்கை. இந்த பால் சுறா கருவாடுன்னு பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் பெருகும், மாதவிலக்கு பலவீனம் சீரடையும், உடல் தேற்றத்துக்கு பெரிதும் உதவும். இதுவே விரால் கருவாடு நன்மைகள்னு பார்த்தோம்னா உடலுக்கு வலு தரும், உடல் நோய்களை போக்கும், செரிமான திறனை அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பாற்றலை பெருக்கும். திருக்கை கருவாடு நன்மைகள்னு பார்த்தோம்னா பெண்களுக்கு அருமருந்தாகும். நீர்ப்பை, சினைப்பை, கருப்பை பிரச்சனைகளை சரி செய்ய உதவும். அது மட்டும் இல்லாமல் வாத ஓட்டம், பித்த ஓட்டம், இரத்த ஓட்டம் போன்றவற்றை சரி செய்கிறது. இது வரைக்கும் நம்ம ருசிக்காகவும் ஆரோக்கியத்திற்காகவும் சாப்பிட்ட கருவாடுகளை பற்றின பொதுவாக தெரிஞ்சுக்கிட்டோம். இத்தனை நன்மைகள் தரக்கூடிய கருவாடு சில நபர்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர்கள் யாருன்னு பார்த்தோம்னா, இதய நோய், சர்க்கரை நோய், சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள், தோல் நோய் பிரச்சனை உள்ளவர்கள் கண்டிப்பாக இந்த கருவாடை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த கருவாடுகளை வாங்க விருப்பமுடையவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.